Pakistan க்கு உளவு பார்த்ததாக ஹரியானாவைச் சேர்ந்த ஜோதி மல்கோத்ரா உள்ளிட்ட 6 யூடியூபர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் உளவாளி கும்பலுக்கு தலைவி போல செயல்பட்டதாகவும் அவர்களுக்கு கோடி கோடியாக Pakistan கொட்டி கொடுத்ததாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் பிரபல யூடியூபர்களுடன் ஜோதி மல்கோத்ரா தொடர்பில் இருந்ததும் தெரிய வந்திருப்பதாக அதிர வைத்திருக்கிறார்கள் ஹரியானா காவல்துறையினர். நேற்று முதல் நாள் கைது செய்யப்பட்ட youtuber ஜோதி மல்கோத்ரா Pakistan இன் உளவு அசட்டாகவே மாறும் நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது உளவு பார்க்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த உளவாளி உறுதியான தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கினால் அவர் ஒரு உளவு அசட்டாகவே பார்க்கப்படுவார். அதாவது உளவு பார்க்கும் நாட்டின் சொத்து, அவருக்கான செலவுகள், தேவைகளை அந்த நாடே பார்த்து கொள்ளும். அதோடு அந்த உளவாளி கண்டுபிடிக்கப்படும் நிலை ஏற்பட்டால் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு நாட்டிற்கும் நாடு கடத்துவார்கள். சொந்த நாட்டிற்கே கூட அந்த உளவாளியை அழைத்துக் கொள்வார்கள். இப்படி இந்தியாவுக்காக Pakistan இல் உளவு பார்த்த Pakistan குடிமகன்கள் இப்போது இந்தியா கொண்டு வரப்பட்டு இங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளனர். அப்படித்தான் Pakistan இன் உளவு அசட்டாக மாறியிருக்கிறார் ஜோதி மல்கோத்ரா. Pakistan உளவாளிகளுடன் இவர் தீவிர நெருக்கமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இவர் ஹனி டிராப் செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஜோதியிடம் நேரடியான உறுதியான பாதுகாப்புத்துறை தகவல்கள் எதுவும் இல்லை. அவரால் அந்த உளவு தகவல்களை சேகரிக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. சரி, என்ன நடந்தது? டிராவல் வித் ஜோ என்ற யூடியூப் பக்கத்தை நடத்தி வரும் ஜோதி மல்கோத்ரா எனப்படும் ஜோதி ராணி Pakistan க்காக உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். டிராவல் youtuber என்ற பெயரில் நாடு முழுக்க பல இடங்களுக்கும் பயணிக்கக்கூடிய இவர் இந்திய ராணுவ தகவல்களை Pakistan உடன் பகிர்ந்து கொண்டதாக ஹரியானாவின் ஹிசாரில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். 2. டிராவல் வித் ஜோ மற்றும் நொமேட்டிக் லியோகேல் வாண்டரர் என்ற பெயரில் யூடியூப் சேனல்களை நடத்தி வந்த 33 வயதான அந்த பெண் Pakistan க்கு பல உளவு தகவல்களையும் அனுப்பியுள்ளார். Pakistan இன் உயர் கமிஷனில் உள்ள எக்ஸான் உர் ரஹீம் என்ற அதிகாரியுடன் பல உளவு தகவல்களையும் இவர் பகிர்ந்திருக்கிறார். முக்கியமாக ஜோதிராணி 2 முறை Pakistan க்கு நேரடியாகவே விசிட் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. பயண வீடியோ போடுகிறேன் என்ற பெயரில் Pakistan க்கு சென்றுவிட்டு அங்கே Pakistan அரசு அதிகாரிகளை சந்தித்துள்ளார். மூன்றாவது, சமீபத்தில்தான் டெல்லியில் உள்ள Pakistan தூதரக அதிகாரி ஒருவர் நாடு கடத்தப்பட்டார். தூதரக நடவடிக்கை அல்லாத வேறு செயல்களில் அந்த அதிகாரி ஈடுபட்டதால் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் அந்த அதிகாரி யார், அவர் வகித்து வந்த பொறுப்பு உள்ளிட்ட விவரங்கள் அப்போது வெளியாகவில்லை. இந்தியாவின் உத்தரவின் பெயரில் Pakistan அதிகாரி இந்தியாவால் பர்சோனா நான் கிராட்டா என அறிவிக்கப்பட்டு 24 மணி நேரத்தில் இந்தியாவை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டது.
இந்த நிலையில்தான் நாடு கடத்தப்பட்ட அந்த Pakistan அதிகாரி Pakistan உயர் கமிஷனில் வேலை பார்த்த எக்ஸான் உர் ரஹீம் என்பது தெரிய வந்திருக்கிறது. இவர்தான் தூதரக அதிகாரி என்ற பெயரில் இந்தியாவிற்குள் உளவு பார்த்திருக்கிறார். இவருடன் தொடர்பில் இருந்த காரணத்தால் தான் ஜோதி மல்கோத்ரா எனப்படும் ஜோதி ராணி Pakistan-க்காக உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த அதிகாரி வழியாக Pakistan-க்கு பல உளவு தகவல்களையும் இவர் வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஐந்தாவதாக, முக்கியமாக மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள், சுற்றுலா தலங்கள், பாதுகாப்பு தளவாடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், கட்சி கூட்டங்கள் பற்றிய தகவல்களை இவர் பகிர்ந்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. Pakistan உயர் கமிஷனில் வேலை பார்த்த எக்ஸான் உர் ரஹீம் இந்திய இராணுவத்தின் செயல்பாடுகளை உளவு பார்த்திருக்கிறார். ஜோதி வழியாக இந்த உளவு தகவல்களை அவர் பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. விசாரணையின் போது ஜோதி மல்கோத்ரா போலீசாரிடம் பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. 6. 2023ஆம் ஆண்டு டெல்லியில் உள்ள Pakistan உயர் கமிஷனுக்கு Pakistan நாட்டிற்கு வருகை தர விசா பெற சென்றதாகவும் அப்போது ரஹீமை சந்தித்து அவருடன் பேசத் தொடங்கியதாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு 2 முறை Pakistan-க்கு சென்றதாகவும் ரஹீம் வழியாக அலி அஹ்வான் என்ற Pakistan நபரை அவர் சந்தித்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். Pakistan அதிகாரிகள் நம்பரை இந்துக்களின் பெயரில் தனது போனில் பதிவு செய்துவிட்டு இந்திய ராணுவம் தொடர்பாக பல தகவல்களை வெளியிட்டதாகவும் இந்தியாவிற்கு எதிரான பல தகவல்களை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டதாகவும் கூறியுள்ளார். Pakistan-க்கு டிராவல் விளாக் செய்வது போல பயணம் செய்து அங்கே உள்ள பாதுகாப்பு படை அதிகாரிகளை சந்தித்து பல முக்கியமான விஷயங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜோதி மல்கோத்ரா சுமார் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கொண்ட சேனலை நடத்தி வருகிறார். அனைத்துமே சுற்றுலா வீடியோக்கள் தொடர்பானதுதான். அவரது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்டவற்றை ஆராய்ந்த போது அவர் Pakistan-க்கு உளவு பார்த்தது தெரிய வந்திருக்கிறது. இதனால் ஜோதி மல்கோத்ரா குறைந்த காலத்தில் அவருடைய அபார வளர்ச்சி அடைந்ததும் தெரிய வந்திருக்கிறது. அவரது தந்தை சாதாரண தச்சு தொழிலாளி. டெல்லியில் 20,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்த ஜோதி மல்கோத்ரா கொரோனாவின் போது வேலை இழந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு இன்ஸ்டாகிராமில் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு பிரபலமாகி இருக்கிறார். அதற்கு பிறகு யூடியூப் சேனலையும் தொடங்கியுள்ளார். டெல்லியில் உள்ள Pakistan தூதரகத்திற்கு சென்றபோது அங்கு டேனிஷ் என்ற அந்த உர் ரஹீமின் அறிமுகம் கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் Pakistan இன் ISI உளவு அமைப்பின் உளவாளியாக ஜோதி மல்கோத்ரா மாறியதாக கூறப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு Pakistan-க்கு சென்ற அவர் அங்கு உளவு அமைப்புகளின் முக்கிய தலைவர்கள், அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். மறுபடியும் இந்தியா வந்த அவர் டெலிகிராம், ஸ்னாப்சாட் உள்ளிட்டவற்றின் மூலமாக Pakistan ஐச் சேர்ந்தவர்களோடு பேசியிருக்கிறார். மேலும் தனது வீட்டில் கூட சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ISI உளவு அதிகாரிகளின் பெயரை இந்துக்கள் பெயரில் பதிந்திருக்கிறார். Pakistan உக்கு சென்றபோது நவாஸ் ஷெரீஃபின் மகள் மரியம் நவாஷை ஜோதி மல்கோத்ரா சந்தித்து பேசிய தகவலும் வெளியாகியிருக்கிறது. பலமுறை அவர் சீனாவுக்கு சென்ற நிலையில் உளவுத்துறையின் பார்வை மல்கோத்ரா மீது விழுந்தது. இதனையடுத்து அவர் தீவிரமாக கண்காணிக்கப்பட்ட நிலையில்தான் அவர் உளவாளியாக செயல்பட்டதற்கான ஆதாரங்கள் சிக்கியுள்ளது. மேலும் சீனாவுக்கும் அவர் உளவாளியாக செயல்பட்டதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ஜோதி மல்கோத்ரா இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் யூடியூபர்களுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். குறிப்பாக ஒடிசாவைச் சேர்ந்த பிரியங்கா சேனாபதி என்பவருடன் சேர்ந்து அவர் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அவரும் Pakistan உக்கு பயணம் சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அவரிடம் ரகசிய இடத்தில் வைத்து ஹரியானா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல பகீர் தகவல்களும் வெளியாகியுள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்கள், யூடியூபர்களை ISI அமைப்பு தங்களது உளவாளிகளாக மாற்றியிருக்கிறது. இதற்காக கோடிக்கணக்கான பணத்தை Pakistan வாரி இறைத்திருக்கிறது. குறிப்பாக சுற்றுலா என்ற பெயரில் மக்கள் அதிகம் கூடும் இடங்கள், பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட இடங்கள், ரயில்வேக்கு சொந்தமான இடங்கள், பிரபல ஆலைகள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை இவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார்கள். அதை வைத்து உளவு அமைப்புகள் தீவிரவாதிகளுக்கு தகவல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஜோதி மல்கோத்ரா இந்தியாவில் உள்ள பல்வேறு யூடியூபர்களையும் தொடர்பு கொண்டு பேசியதும் தெரிய வந்திருக்கிறது. அவரிடம் தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் மேலும் பலர் சிக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.